வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இதுதானுங்க. இந்த ரைட் சைடில் அந்த கல்லெல்லாம் கிடக்குது பாருங்கள். பன்னெண்டு அடி தடத்துலேயே இருக்குதுங்க. இது நல்ல செம்மண் பூமிங்க, நல்ல சவுனான காடுங்க, நல்ல ஸ்கொயராகவும் இருக்குது. சுற்றியுமே பார்த்துட்டிங்கன்னா தோட்டங்க, விவசாய நிலமாகவே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க இது. நல்லா செவல பூமிங்க, நல்ல செம்மண் காடுங்க இது. இந்த லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள், இதுதான் வந்துங்க தடம். இதுக்கு லெஃப்ட் சைட்லேயே இருக்குதுங்க இதுதான் பூமி. இதான் தடங்க. மொத்தம் வந்து பன்னெண்டு அடி தடங்க. தார் ரோட்லேருந்துங்க ஒரு ஐநூறு மீட்டருங்க. அதாவது வந்து ஒரு ஐநூறு அடியிலே சாரி ஐநூறு மீட்டர்லேயே வந்துடுதுங்க. ஊருக்கும் பார்த்தீங்கன்னா பக்கமாக இருக்குது. அதே ஐநூறு மீட்டர்லேருந்துங்க கரெக்டாக தார் ரோட்லேருந்து ஐநூறு மீட்டருங்க இது. நல்ல ஸ்கொயரான பூமிங்க, நல்ல சிமெண்ட் பூமி, நல்ல சவுனான காடுங்க. இது ஃபுல்லாகவே வந்துடுது பாருங்கள். கரெக்டாக பஸ் ஸ்டாப்லேருந்துங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் வருங்க. தார் ரோட்லேருந்துமே ஒரு ஐநூறு மீட்டருங்க, ஊர்லேருந்துமே ஒரு ஐநூறு மீட்ரு வந்துடும். இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளியிலேருந்துங்க சரியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இந்த இடத்த வந்துங்க பிரித்து தர மாட்டாங்க, மொத்தமாக தான் வாங்கிக்கணுங்க. மொத்தமாக வந்து நாற்பது சென்ட்டுமே வந்துங்க மொத்தமாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். லோ பட்ஜெட் ஏரியாவிலைங்க, லோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க இது.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.